ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mahanadhi சீரியலில் வந்து கங்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை துளி கூட. ஏன்னா அதாவது காவேரி வீட்டுக்கு போகிறது வந்து அவங்களுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. என் மொத்த குடும்பம் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு, நான் வரமாட்டேங்கிறாப்புல. ஆனால் இங்கிட்டு யமுனாவும் நிவீனும் வர, என்னக்கா ஏன் வரமாட்டேங்கிறல்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறாப்புல. நீ வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போய் வந்து இப்போ தான் என் வீட்டுக்காரே வந்து என்கிட்ட நல்லா பேசுகிறாப்புல, அவரே கூப்பிட்டதுனால தான் நானும் வந்தேன், வா எனக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாப்புல. வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்றாப்புல என்ன ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாப்புல. பார்த்தா வந்து எல்லாம் வந்து மொத்த மொத்தமாக வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பலகாரத்தோடு வந்து எங்கே நம்ம காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகிறோன்னு எல்லோரும் வரவேற்கிறாங்க. ஆனால் வழக்கம் போல் அவங்க சித்தப்பா வந்து விஜயோட சித்தப்பா வந்து ரொம்ப ஹார்ஸாக பேச, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. இருந்தாலும் வந்து சாரதாமா வந்து அவங்களுக்கு அவர் கொடுக்குற மரியாதை வந்து கொடுக்குறாப்புல. இங்கிட்ட விஜய் வந்து எல்லாத்தையும் வாங்க வெடி பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் வெடி வெடிக்கிறாங்க. ஏன் நம்ம கங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிறதே இப்போ சுத்தமாக பிடிக்கல அவங்களுக்கு. வந்து ஈகோ வந்து தடுக்குது அவங்களுக்கு. ஒன்றா வந்துட்டு கையில் அடி எது காயப்படாமலே காயப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க. வாங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் இல்லை சின்ன காயம்தான் சரியாக போயிடு அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் தீபாவளி அன்னைக்கு வந்து நம்ம நிவினும் யமுனாவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரெஸ்லாம் போட்டு வந்து நிற்க, எல்லாருமே வந்து தீபாவளி ட்ரெஸ் போட்டு வந்து நிற்கிறாங்க. ஆள் ஆளுக்கு சூப்பராக இருக்குது. சரி எல்லோரும் சேர்ந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கிட்டு கங்காவை வந்து அவங்க அம்மா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை கொஞ்சம் கூட, அதான் இப்போ இன்றைக்கி கிளம்பிடலாம் சொல்லியாச்சு இல்லை, வா எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வராங்க. எல்லாம் வந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதான் முடிஞ்சுச்சு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு ஒரு ஒரு எபிசோட் மிஸ் பண்ணாம பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.